காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியிலே தீபாவளி பண்டிகையை பற்றி நாம் மிக விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம் பெரியவர் வாயிலாக. கடந்த 6 நாட்களாகவே அது தொடர்பான பலவிதமான சங்கதிகளைத்தான் நாம் இந்த நிகழ்ச்சியிலே சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு தீபாவளி என்பது இனிப்பு உண்பதற்கும் புத்தாடை அணிவதற்கும் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்குமான ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி சுருங்கிவிட்டது. ஆனால் இந்த நாள் ஒரு அருளப்பட்ட நாள். இந்த நாளின் காலை பொழுதுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம், இந்த நாளின் மாலை பொழுதுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம், இவைகளை பற்றி நாம் சிந்திக்க தவறிவிட்டோம். நம்முடைய பெரியவர்கள் எடுத்து சொல்லுவதற்கு முதல்ல அவர்களுக்கே தெரியல, தெரிஞ்சால் அல்லவா அவர்கள் சொல்லுவதற்கு. ஆனால் இவைகளையெல்லாம் நாம் உணர்ந்து இந்த நாளை சந்தோஷமாக, அது மனமகிழ்ச்சிக்கான நாள் மட்டுமல்ல, நம்முடைய பாவங்களை போக்கிக் கொண்டு நாம் நிறைந்த செல்வங்களை பெற்று இந்த உலகத்திலே குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்கும் அருளப்பட்ட ஒரு நாளாக அது விளங்க வேண்டும் என்று பெரியவர் அவர்கள் இது குறித்து மிக விரிவாக பேசியிருக்கிறார். அவர் பேசியதிலிருந்து தான் நான் இந்த நிகழ்ச்சியில இதை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில இந்த நாள் எப்படி தோன்றியது, இதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய நரகாசுரன் அவன் யார், அவனை கிருஷ்ணன், பகவான் கிருஷ்ணன் அவர்கள் வதம் செய்து அதன் காரணமாக நமக்கு இந்த நாள் கிடைத்தது. அந்த சம்பவத்தை தான் நாம் இப்பொழுது விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நரகாசுரன் பூமாதேவியினுடைய புத்திரன். பூமாதேவிக்கும் வராகமூர்த்திக்கும் பிறந்த ஒரு பிள்ளை. அவனுக்கு பௌமன் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. பௌமன் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் கிரகத்திற்கும் பெயர் உண்டு. சிகப்பாக இருக்கிற என்று பொருள். ஆனால் இவன் கருப்பாக இருந்தான். தான் இருக்கிற போகிற இடங்களை எல்லாமும் கருப்பாக ஆக்கினான். அதை பெரியவர் எப்படி சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த பௌமனோ கண்ணங்கரேல் என்று தான் போகிற இடத்தை எல்லாமும் நரக இருட்டாகி பண்ணுகிறவனாகத்தான் இருந்தான். தேவலோகத்துக்கு போய் தேவர்களை அடித்து நொறுக்கி ஹதாவதம் பண்ணினான். இந்திரனுடைய குடையையும், குடைதான் பெரிய ராஜ சின்னம், வெண்கற்ற குடை அப்படின்னு சொல்றோம், சத்ரபதி சிவாஜி அப்படின்னு சொல்றோமே, அதெல்லாம் சொல்லுகிற போது சத்திரம் அப்படின்னு சொன்னா அது குடைதான். அப்படிப்பட்ட இந்திரனுடைய குடையையும் இந்திரனுடைய தாயார் அதிதியின் குண்டலங்களையும் நரகாசுரன் பறித்து கொண்டு வந்தான். காமரூபத்தில் பிராக் ஜோதிஷபுரம் என்ற ஊரை தலைநகராக வைத்துக்கொண்டு கொடுங்கோல் ராஜ்யம் நடத்தினான்.
ஜோதிஷபுரம் என்றால் பிரகாசமான பட்டணம் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு பிராக் அப்படின்னு சொன்னா முன்பக்கம், கிழக்கு திசை என்று அர்த்தம். சூரியோதயம் கிழக்குல தானே நிகழ்கிறது. இந்தியாவுக்கே கீழ்கொடியில் காம ரூபத்தில் இருந்ததனாலே தன்னுடைய இருட்டு ஊருக்கு அவன் பிராக் ஜோதிஷபுரம் அப்படின்னு பேர் வைத்தான். ரொம்ப காலம் இந்திரனும் பகவானிடம் முறையிடாமல் பொறுத்து கொண்டே இருந்தான். இப்ப இந்திரன் எல்லாத்தையும் இழந்துட்டான். அவன் அவன்கிட்ட கொடை இல்லை, எதுவுமே இல்லை, இவனால் மிரட்டி இவனுடைய அடிமையா இருக்கான். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நாம் என்ன செய்வோம்? நம்ம தெருவில் ஒரு ரவுடி இருந்து நம்மளை தொந்தரவு பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம்? போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுப்போம், தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு போலீஸ் ஸ்டேஷன், இந்திரனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் எது? வைகுண்டம் இல்லைன்னா கைலாசம், இது ரெண்டு தானே. அதனால் ஆனால் இந்திரன் என்ன பண்ணுறான்? போய் பெருமாள்கிட்ட போய் முறையிடலை. ஏன்னா பெருமாளோட பிள்ளையை பற்றி பெருமாள்கிட்டே போய் முறையிடுறதா? இது முதல் கேள்வி. அடுத்து, இவ்வளவு தூரத்திற்கு இந்த உலகத்தை படைத்து நிர்வாகத்தை படைத்து தனக்கெல்லாம் பொறுப்பை கொடுத்து செய்கிற பெருமாள் ஒரு பிள்ளையை இப்படி காரணம் இல்லாமல் பெற்று விட்டிருப்பாரா அப்படின்னும் ஒரு கேள்வி. இதுக்கு பின்னாடி ஏதோ சூட்சமம் இருக்கு, நாம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் பொறுமையாக இருப்பதாக பெரியவர் சொல்லுகிறார். அசுரன் என்றால் பகவானிடமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இவனோ பகவானுக்கே அல்லவா பிள்ளையாக இருக்கிறான், அதனால் உன் பிள்ளையின் அழகை பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே போய் பிராது கொடுத்தால் அது பகவானையே குத்தி காட்டுகிற மாதிரி என்றுதானே பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் பொறுமையாக இருந்தானாம். சரி, பகவான்கிட்ட போய் முறையிடலை. இப்போ அவனுக்கு முறையிடுவதற்கு ஒரு காலமும் ஒரு சந்தர்ப்பமும் வருகிறது. அப்புறம் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணினார். எளியவர்களுக்குள் எளிய இடைப்பசங்களோடும் கோபிகா ஸ்திரீகளோடும் பரம பிரேமையோடு உறவாடிக்கொண்டே அதிமானுஷ்யமான அற்புதங்களையும் பண்ணினார். இப்ப கிருஷ்ணாவதாரத்தை தொட்டு விளக்குறார். கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணன் எப்படி? அவனும் ஒரு இடையன் தானே. இடைச்சிறுவர்களோடு சேர்ந்து மாடு மேய்க்கலையா? புல்லாங்குழல் எடுத்து ஊதலையா? கோபிகா ஸ்திரீகளோடு அவன் நடனம் ஆடலையா? பிருந்தாவனத்திலேயும் அவன் இருக்கக்கூடிய அந்த கிராமத்திலேயும் எல்லார் வீடுகளுக்குள்ளும் புகுந்து வெண்ணெய் திருடி திங்கலையா? அந்த குறும்புகளை எல்லாம் இப்ப சொல்றார். நிறைய அற்புதங்களை எல்லாம் பண்ணினா. ஆரம்பத்தில் என்ன பண்ணான்? பூதனை அப்படிங்கிற அரக்கியை கொன்றான். அதுக்கப்புறம் எத்தனை அசுரர்கள் தொடர்ந்து அவன் அழிக்கிறதுக்கு கம்சன் ஏவினான். அவர்களையெல்லாம் குட்டி குழந்தையாக இருக்கும் பொழுதே அவன் அடிச்சு கொன்னானே, அதிபால்யத்திலேயே ஹதம் பண்ணினானே. இந்த இந்திரனே என்ன பண்ணான்னா, 7 நாள் மழை பெய்து விட்டு ஓய்ந்து போய் தன் காலில் விழுந்து சரணாகதி பண்ணி கோவிந்த பட்டாபிஷேகம் செய்யும்படியாக கோவர்த்தன கிரியை தன் கையில் தூக்கி கோக்களையும் கோபர்களையும் ரட்சித்தான் அப்படின்னு இந்த இடத்துல கோவர்த்தனகிரி, கோபாலன், கோவிந்தன் அப்படிங்கிற பெயரை தொட்டு ஒரு விஷயம் சொல்றார். இப்போ இந்திரன் என்ன பண்றான்? இந்திரனுக்கு கிருஷ்ணாவதாரம் முதல்ல புரியல.
கிருஷ்ணன் அவன் வந்து ஒரு சாமானியனா நினைக்கிறான். அவன் வந்து அந்த இடைச்சிறுவர்கள், அந்த கிருஷ்ணன் வசிக்கிற அந்த பிருந்தாவன பகுதி ஆயர்பாடி, அந்த ஆயர்பாடியெல்லாம் இந்திரனுக்கு பூஜை செய்கிறார்கள், இந்திர விழா எடுத்து கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ணன் அங்கு வந்த பிறகு அவன் அவர்களை பார்த்து கேட்குறான், எதுக்கு இந்திர விழா அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்திர விழா எடுக்கலைன்னா இந்திரனாலே எங்களுக்கு துன்பம் ஏற்படும் அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே சொல்றான், இந்திரன் தேவர்களுக்கு தலைவன், அவ்வளவுதான். எப்பொழுதுமே ஸ்தோத்திரம், துதி, வணக்கம் அப்படிங்கிறது மேலான இறைவனுக்கானதாக இருக்கணும். நமக்கு யார் பிறப்பை கொடுத்தாலும் அவனால தான் நமக்கு அதிலிருந்து விடுதலையையும் தர முடியும். ஆக அந்த ஒருவனை நோக்கித்தான் நீங்கள் வணங்க வேண்டுமே தவிர, இந்திரன் மாதிரி இடையில் வந்தவர்களை எல்லாம் பயந்து கொண்டு மதிப்பது அப்படிங்கிறது வேறு, பயந்து கொண்டு வணங்குவது அப்படிங்கிறதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லவும், இல்லையே நாம் இந்த தடவை இந்திர விழா கொண்டாடலைன்னா இந்திரன் சும்மா இருக்க மாட்டேனே, உடனே நீங்கள் கொண்டாடாதீங்க, அவன் என்ன செய்யறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்திர விழா கொண்டாட விடாமல் செய்து விட்டான். உடனே இந்திரனுக்கு கோபம் வருகிறது. இந்திரனுக்கு தெரியாது பகவான் தான், பகவான் விஷ்ணு தான் கிருஷ்ணாவதாரம் எடுத்து வந்திருக்கார் அப்படிங்கிறது தெரியாது. இங்கே இன்னொரு கேள்வி நமக்குள்ள வரலாம், இந்திரனும் சர்வசக்தி படைத்த தேவன் இல்லையா, அவனுக்கு வந்து இவ்வளோ கூடவா தெரியாது, எது அவதாரம் எது சாமானியம்னு தெரியாதா அப்படின்னு சொன்னா, பகவான் இந்த இடத்துல கிருஷ்ண பகவான் அவர் தான் அவதாரத்தில் செய்த பல லீலைகளின் பொழுது அதை சுற்றி இருக்கிறவர்கள் உணராதபடி அவர்களை மயக்க நிலையில் வைத்து விட்டார். அப்பதான் அவர்கள் தன்கிட்ட ரொம்ப சகஜமா பேசுவா, பழகுவா, சாமானியனா தன்னை நினைச்சுப்பா. ஆகையினால அது ஒரு கண்கட்டு. அந்த மாதிரி தேவர்களையும் பகவான் என்ன பண்ணியிருந்தார்னா தன்னை உணர முடியாதபடி கட்டி போட்டிருந்தார். ஒரு கட்டு இருந்தது. அதனால இந்திரனால கிருஷ்ணனை உணர முடியல. கிருஷ்ணன் தான் இதை தடுத்து நிறுத்தினா அப்படிங்கிறதும் தெரியாது. அவன் என்ன பண்ணா, உடனே மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆயர்பாடி மேல 7 நாள் இடைவிடாமல் மழை பொழிய வைத்தான். வருணனை கூப்பிட்டு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது, இடி இடித்தது, தீ பிடித்தது, அதாவது உங்களை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினான். இப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணன்கிட்ட வந்து உன் பேச்சை கேட்டுப்பார், நாங்கள் இப்படி பண்ணோம், இந்திரன் எங்களை என்ன பாடுபடுத்துகிறான் பார்த்தாயா அப்படின்னு சொல்லிட்டு கதறினார்கள். ஒரு கட்டத்தில் ஊரே மூழ்கி என்ன செய்யறதுன்னும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவர்த்தனம் அப்படிங்கிற அந்த மலை கிட்ட போய் ஒடுங்கினார்கள்.
அந்த மலையையும் வெள்ளம் சூழ்ந்து கொள்ள ஆரம்பித்தது. இப்பதான் கிருஷ்ணன் தன்னுடைய சக்தியை எல்லோருக்கும் காட்ட ஆரம்பித்தான். அங்க வந்தான். அந்த மலை இருக்கு இல்லையா, அதையே தனது அப்படியே வலது கையாலே அப்படி உள்ள விட்டு அப்படி தூக்கினான். அப்படி தூக்கின நிலையில சுண்டு விரலாலே அதை அப்படி சுமந்து கொண்டு நின்றான். அதாவது மலையை குடை போல் பிடித்தான். அதனால் அந்த கோவர்த்தன மலை, கோவர்த்தன கிரி இருக்கு இல்லையா, அதுவாக மாறியது. இப்போ அதுக்கு கீழே அந்த ஆயர்பாடியைச் சேர்ந்த ஆடு மாடுகளிலே இருந்து அங்கே வசிக்கின்ற சகலரும் அவனுடைய காலடியில் வந்து ஒடுங்கி குவிந்து விட்டார்கள். இந்த காட்சியை இந்திரன் பார்த்த மாத்திரத்திலே அவனுக்கு அந்த மயக்கம் தெளிய ஆரம்பித்தது. நாம் வந்து மோதக்கூடாத இடத்துல மோதின்னு இருக்கோம். நாம் இந்த உண்மையை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் கிருஷ்ணன் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்திருக்கிறான் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு ஓடி வந்து கிருஷ்ணனுடைய பாதார விந்தங்களிலே சரணடைந்தான். விந்தம் அப்படின்னு சொன்னா கால்களை குறிப்பது. கோவிந்தம் அப்படின்னு சொன்னா கோன்னா பசுக்கள், பசுக்கள்னா சாதுவான எல்லாமே பசுக்கள் தான். பசுமாடு மட்டும் பசு அல்ல, சாதுவான மக்கள் கூட கோ. அதே மாதிரி நல்ல ராஜாக்களுக்கும் கோன்னு பேரு. ராஜாக்களும் சாதுவான மக்களும் ரிஷிகளும் முனிகளும் விலங்குகளும் சகலமும் சரணடையக்கூடிய விந்தங்களை உடையவன் அப்படிங்கிறது கோவிந்தன் அப்படிங்கிற அந்த பெயருக்குண்டான பொருள். இங்கே அவன் கால்களில் வந்து விழுந்தான். இந்திரனும் வந்து விழுந்தான். விழுந்து அவன்தான் முதலில் கோவிந்தா அப்படிங்கிற நாமாவை சொன்னவன். கோவிந்த நாமம் எங்க பிறந்தது, யாரால் பிறந்தது அப்படின்னு சொன்னா இந்திரனால் பிறந்தது. அதுக்கு பிறகு அவனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, கிருஷ்ணன் சாமானியன் அல்ல, கிருஷ்ணனால முடியாதது எதுவும் இல்லை, அவனுடைய அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பது, இந்த பூ உலகை ரட்சிப்பது, அதன் மூலமாக ஒரு பாடத்தை உருவாக்குவது, வரும் கால உலகத்தவர்க்கு அந்த பாடங்களின் மூலமாக ஞானத்தை அருளி எல்லோருக்கும் முக்தி கிடைக்க செய்வது அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்ப என்ன பண்ணான்னா, நரகாசுரன் தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பறித்து கொண்டு போய்விட்டான். நாம் போய் விஷ்ணு கிட்ட முறையிடுறதுனாலையும் தயக்கமா இருக்கு. இந்த நிலையில அவதாரம் எடுத்து அசுரர்களை அழிக்கவென்றே அவதாரம் எடுத்து வந்திருக்கிற இந்த கிருஷ்ணன் கிட்ட போய் நாம ஏன் வேண்டிக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் கிட்ட வந்தான். வந்து இந்த மாதிரி காப்பாத்தப்பா, தாங்க முடியல, எல்லாரும் அவனோட சிறையில் இருக்கிறார்கள், எங்கேயும் சந்தோஷம் இல்லை, உலகம் முழுக்க இருட்டாக இருக்கிறது, அவனுடைய ஜோதிஷபுரம் மட்டும் வெளிச்சமாக இருக்கிறது, அவனோட அட்டகாசம் தாங்க முடியல, இப்படி ஒரு பிள்ளை எதற்கு என்றும் எங்களுக்கு தெரியவில்லை, எதை உணர்த்துவதற்கு இந்த திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கேட்கிறான். இப்போ கிருஷ்ணனும் என்ன பண்ணா, நல்லது, என்கிட்ட வந்துட்ட நீ, அவன் அழிக்கப்பட வேண்டியவன் தான், அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன முடிவு பண்ணான் தெரியுமா? நான் மட்டும் போய் அழிச்சா போறாது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாமாவை அவன் தனக்கு துணைக்கு அழைத்து கொண்டான். ருக்மிணி இருக்கா, பாமா இருக்கா, ஜாம்பவதி இருக்கா, நிறைய பேர் அவனுக்கு வந்து இந்த இடத்துல பத்தினிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் பத்தினிகளாக வந்த விதமெல்லாமும் ஒரு தனி கதை. இத்தனை பேர் இருக்கும் பொழுது அவன் பாமாவை ஏன் அழைத்து கொண்டான் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்வியையும் பெரியவரே கேட்கிறார். கேட்டுட்டு பாமாவோடு பாமா வந்து சாரத்தியம் பண்றாளாம். அதாவது ரதத்தை அவ ஓட்ட போர்க்கோலத்தில் கிருஷ்ணன் ஜோதிஷபுரம் நோக்கி புறப்படுகிறான். யார? நரகாசுரனை வதம் செய்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பாமாவை ஏன் அழைத்து கொண்டான், அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமும் இந்த இடத்துல விலாவரியாக அவர் சொல்ல இருக்கிறார். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.